சாதியை சிதைத்த புத்திசாலி Dr.Ambedkar.
பிறந்தது ஒரு குடிசையில், ஆனா எழுந்தது இந்தியாவின் அரசியல் புத்தகத்தில். சாதி அடிமைத்தன்மையால பள்ளிக்கூடத்துக்குள்ள கூட நுழைய முடியல. ஆனா அவர் படிச்சது லண்டன் ஸ்கூலு, கொலம்பியா யூனிவர்சிட்டி மற்றும் பல உலக பிரபல கல்வி நிறுவனங்கள். அவரால் தான் இங்க நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சட்ட உரிமை இருக்கு, வாக்குரிமை இருக்கு, மாணவர் இடஒதுக்கீடு இருக்கு. நம்ம இந்திய அரசியலமைப்பை எழுதியவர் யாருன்னு கேட்டா ஒரே பதில் தான், அம்பேத்கர். அவர் சொன்ன வரி தான் hit: educate, agitate, organise. Doctor Ambedkar வாக்குரிமை கொடுத்த புரட்சிகாரர். டாக்டர் அம்பேத்கர் இருந்ததால தான் பிரிட்டிஷ் ரூல்ல சாதியால் கீழ்ப்படுத்தப்பட்ட மக்கள் ஓட்டு போடவே முடியல. அதனால தான் இந்திய அரசியலமைப்பில ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டு போடுற உரிமை கொடுத்தவர் டாக்டர் அம்பேத்கர். நீங்க பள்ளி படிக்கிறீங்கன்னா, அரசு வேலைக்கு தேர்வு எழுதுறீங்கன்னா, அதுக்கெல்லாம் டாக்டர் அம்பேத்கர் தான் காரணம். டாக்டர் அம்பேத்கர் சாமானிய மக்களுக்கு அரசியல் தந்த தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு பெரிய தீர்மானம் எடுத்தார் டாக்டர் அம்பேத்கர். என் மக்களும் கோவிலுக்குள்ள போகணும். அவர் தலைமையில ஆயிரக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மக்கள் மகாத் கோவில் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த கோவில்ல உள்ள நீர் பிடிக்கும் கிணறு அவங்க குடிக்க கூட முடியல. அந்த போராட்டம் தான் இந்தியாவின் முதல் தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழைவு பிரச்சாரம். டாக்டர் அம்பேத்கர் நீர் குடிக்க போராடிய தலைவர். டாக்டர் அம்பேத்கர் சாதியை கிளைத்த புத்திசாலி. அவர் இல்லனா நம்மளோட உரிமை இருக்காத. ஒவ்வொரு இந்தியருக்கும் உரிமை கொடுத்தவர். அவரை போற்றி புகழ்வோம்.
இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்லதை பரப்புவோம்.